இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தகுதி தேர்வுக்கிலிருந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் 1 பாருங்கள். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். சரியான ஆன்சர் ஏ தான், சமூகம். சரியா? சரி, ஆன்சர் ஏ சமூகம். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். ரெண்டாவது கொஸ்டின், நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸ் ஆக இருக்கும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸ் ஆக இருக்கும். சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் டி அசதி. ஆன்சர் டி அசதி. நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். சரியா? மூன்றாவது கொஸ்டின், தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி மேன்மை. தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். 4, தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ மேதினி. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினினா உலகம். சரியா? 5, தொன்மை என்னும் சொல்லின் பொருள் டேஸ். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் டேஸ். தொன்மைனா என்ன? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி தான், பழமை. தொன்மைனா பழமை. சரியா? Answer C. ஆறாவது கொஸ்டின், மா என்னும் சொல்லின் பொருள் டேஸ். மா என்னும் சொல்லின் பொருள் டேஸ். சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி தான், விலங்கு. மானா விலங்கை குறிக்கிற சொல். சரியா? ஏழாவது கொஸ்டின், தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் டேஸ். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் டேஸ். சரியான ஆன்சர் பாருங்க. Answer D Tolkappiyam. Answer D Tolkappiyam. எட்டாவது கொஸ்டின், நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது டேஸ். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது டேஸ். சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ மொழி. ஆன்சர் ஏ மொழி. ஒன்பதாவது கொஸ்டின், பழமொழியின் சிறப்பு டேஸ் சொல்வது. பழமொழியின் சிறப்பு டேஸ் சொல்வது. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி சுருங்க. பழமொழியின் சிறப்பு சுருங்க சொல்வதாம். சரியா? பத்தாவது கொஸ்டின், நமக்கு நோயற்ற வாழ்வை தருவது டேஸ். நமக்கு நோயற்ற வாழ்வை தருவது டேஸ். சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ சுத்தம். நமக்கு நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். 11ஆவது கொஸ்டின், கழுத்தில் சூடுவது டேஸ். கழுத்தில் சூடுவது டேஸ் கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ தார். ஆன்சர் ஏ தார். கழுத்தில் சூடுவது மாலை. மாலைக்கு மற்றொரு பேர் தான் தார். சரியா? 12, கதிரவனின் மற்றொரு பெயர் டேஸ்.
கதிரவனின் மற்றொரு பெயர் டேஸ். சரியான ஆன்சர் ஆன்சர் பி ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. 13வது கொஸ்டின், கிணறு என்பதை குறிக்கும் சொல் டேஸ். கிணறு என்பதை குறிக்கும் சொல் டேஸ். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி கேணி. ஆன்சர் பி கேணி. 14வது கொஸ்டின், சித்தம் என்பதன் பொருள் டேஸ். சித்தம் என்பதன் பொருள் டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சித்தம்னா என்ன அர்த்தம்? சரியான ஆன்சர் பாருங்க, சித்தம்னா ஆன்சர் ஏ உள்ளம். சித்தம்னா உள்ளம். 15, மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஸ். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஸ். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ அடுக்குகள். ஆன்சர் ஏ அடுக்குகள். 16, பெண் கல்வி கைம்பெண் மறுமணம் முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் யார்? பெண் கல்வி கைம்பெண் மறுமணம் முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க, answer A Bharathiyar. Answer A Bharathiyar. 17வது கொஸ்டின், பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? சரியான answer answer C Perunchithiranar. Answer C Perunchithiranar. 18, கடல் நீர் முகந்த கமலஞ்சூல் எழிலி டேஸ். கடல் நீர் முகந்த கமலஞ்சூல் எழிலி டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. என்ற நூலை குறிக்கும் நாளில்? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி கார் 40. ஆன்சர் டி கார் 40. சரியா? 19, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி உங்களுக்கு தெரிஞ்சதுதான் பாரதியார். Answer B Bharathiyar. 20, நெடு வெஞ்சுழி நெடுவசி பரந்தவடு டேஸ். நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு டேஸ் எந்த நூலை குறிக்கிறது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான் பதிற்று பத்து. ஆன்சர் ஏ பதிற்று பத்து நூலை குறிக்கிறது. சரியா? 21, திங்களை போற்றதும் திங்களை போற்றதும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? திங்களை போற்றதும் திங்களை போற்றதும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான ஆன்சர் பாருங்க, answer B Silappatikaram. Answer B Silappatikaram. 22, வெண்கொடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? வெண்கொடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி வெண்மை பிளஸ் குடை. வெண்மை பிளஸ் குடைன்னு வரும், வெண்கொடை. சரியா? 23, நிலா பிளஸ் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? நிலா பிளஸ் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்?
சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி நிலா ஒளி. நிலா ஒளிங்க தான் நிலா ப்ளஸ் ஒளி அப்படின்னு வரும். சரியா? 24வது கொஸ்டின், கொய்யாக்கனி என்னும் நூலை இயற்றியவர் யார்? கொய்யாக்கனி என்னும் நூலை இயற்றியவர் யார்? சரியான ஆன்சர் போன answer A Perunchithiranar. Answer A Perunchithiranar. 25வது கொஸ்டின், நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன? நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி 2 மாத்திரை. ஆன்சர் பி நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை ஆகும். சரியா?